எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
கோத்தபாயா ராஜபக்சவுடைய ஆட்சியிலே அநியாயமாக எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் விவகாரமாக ஒரு பாராளுமன்றத்திலே ஒரு தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என்ற இந்த பிரேரணையிலே பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த அரசாங்கத்திலே இந்த முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் ஏன் எரிக்கப்பட்டது என்பதை அந்த விசேட குழுவில் இருந்த ஒருவர் என்ற வகையிலே இந்த உண்மையான யதார்த்தங்களை சொல்லினார். எங்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்படுவதற்கு எந்த விதமான காரணமும் இல்லை. உலக சுகாதார ஸ்தாபனம் சொல்லியிருக்கிறது, கொரோனாவினால் இறப்பவர்களை அடக்கலாம் அல்லது எரிக்கலாம் என்று. அடக்குவதற்குரிய கலாச்சாரம் சமய விடயங்களிலே நாங்கள் அடக்குவதற்கு அந்த உரிமையை தந்தது உலக சுகாதார ஸ்தாபனம் மாத்திரமல்ல, எங்களுடைய உலக முஸ்லிம் மத தலைவர்கள் எல்லாம் இதை வேண்டுகோள் விடுத்தார்கள். அதில் அரபிலே சொன்னார்கள், அதா ஸ்ரீலங்கா ஹுக்குமா மஜ்னூன் என்று சொன்னார். அப்படி ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு முடிவுங்கிறதை உலக தலைவர்கள் சொன்னார்கள். ஏறத்தாழ உலகத்திலே 182 நாடுகளிலே ஒரு சம்பிரதாயமும் இலங்கையில் மாத்திரம் இவ்வாறான ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது. உண்மையிலே இது முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே பாரிய அநியாயமாகும். இன்று ஆட்சிக்கு வந்திருக்கின்ற நமது ஜனாதிபதி அவர்கள் கூட எங்களுடைய அந்த காலகட்டத்தில் எங்களுடைய தலைவர்கள் இங்கே இருக்கின்ற உறுப்பினர்கள் எல்லோருமே சேர்ந்து எதிர்கட்சியில் அன்றிருந்தவர்கள் எல்லாம் இதற்காக உண்மையிலே போராடினார்கள். அவர் கோத்தபாய ராஜபக்சேக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காகத்தான் எங்களுடைய ஜனாசாக்களை எரித்தாரே தவிர வேறு எந்த விதமான காரணமும் இல்லை. நான் அந்த நேரம் எங்களுடைய தலைவரோடு சொல்லிவிட்டு, முதலாவது மரணம் நடைபெற்ற போது நான் நினைக்கின்றேன், நீர்கொழும்பிலே இருக்கின்ற புகாரி என்று நினைக்கின்றேன், அவருடைய ஜனாசா முதல் நடைபெற்ற நான் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது அவருக்கு நான் என்னுடைய சொந்த லெட்டரில் ஒரு கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்துடைய பிரதியை நான் அந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க இருக்கிறேன். இவ்வாறு ஒரு அநியாயத்தை செய்யாதீர்கள், எங்களுடைய முஸ்லிம் சமூகத்துடைய மனங்களை நீங்கள் புண்படுத்தாதீர்கள். கடந்த 2015ஆம் ஆண்டு முஸ்லிம்களுக்கு எதிராக நீங்கள் மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாகத்தான் உங்களுடைய அண்ணனுடைய ஆட்சி மாறியது என்றெல்லாம் நான் அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருந்தேன். அவர் யாருடைய ஆலோசனைகளை யாருடைய கதையை கேட்காமல் தான் அவர் ஒரு அநியாயத்தை செய்தார்கள். எனவே நீங்கள் இதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்றில்லாமல் எல்லோருமே நாங்கள் ஒரு பாராளுமன்ற தெரிவுக்குழுவை நியமித்து இதற்கு பிறகாவது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல ஏனைய மக்களுக்கு சேர்த்து தான் இந்த ஒரு தெரிவுக்குழுவை போட்டு நாங்கள் தெரிவு செய்து இவ்வாறான தவறுகள் நடைபெறுவதனால் நமது நாட்டுக்கு நல்லமில்லை. முதலாவது எங்களுடைய கௌரவ சுகாதார அமைச்சரிடம் ஒரு ஒரு பிரேரணை முன்வைத்தார். இந்த கொரோனா வேளையிலே மரணிக்கப்பட்டவருடைய பெயர்களை இந்த பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிங்கள் என்று. நீங்கள் என்ன காரணமோ கௌரவ சுகாதார அமைச்சர்களை இதுவரையிலே சமர்ப்பிக்கவில்லை. ஆனால் நேற்று வீடுகளுக்கு நஷ்ட ஈடுபட்டவருடைய பெயர் பட்டியல் இங்கே வாசிக்கப்பட்டது. ஆனால் பெயர் பட்டியலை இதுவரையிலே இந்த பாராளுமன்றத்திலே நீங்கள் சமர்ப்பிக்காமல் இருப்பது எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. ஏன் இவ்வாறெல்லாம் செய்கின்றார்கள் என்பது எங்களுக்கு புரியாமல் இருக்கிறது. எனவே எங்களுடைய முஸ்லிம் சமூகத்துடைய தலைவர்களை, மக்கள் பிரதிநிதிகளை இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஆளுங்கட்சியினை நீங்கள் மதிக்க வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.